விஜய் வந்து ஒரு பிஜேபி ஸ்டஃப், பிஜேபி உருவாக்கிய ஒரு ஆள் தான் அப்படின்றதான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இப்போது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் வந்து விஜய்க்கு ஒரு முன்னோடின்னு கூட சொல்லலாம். இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய பேக்ரவுண்டை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணால், இவர் டெல்லியில் போயிட்டு பிஜேபி தலைமையகத்துக்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கின்னு வர்றாரு. தமிழ்நாட்டில் அவர் எதுவும் பண்ண மாட்டார். ஏன்னா அவர் மேலேயும் அவங்க மாமனார் மேலேயும் இடி கேசஸ் இருக்குது. அதை அவர் ஹேண்டில் பண்ணோன்னா பிஜேபிக்கு ஃபேவராக தான் நடக்கும்.
அவர் மேலேயும் இருக்கு, மாமனார் மேலே இருக்கு. ம்.
மாமனார் மேலேயும் இருக்குது. அவர் வீடு ரெய்டுக்குள்ளாச்சு, அவர் வீடு ரெய்டுக்குள்ளாச்சு. அப்போது அவருக்கும் இன்வால்மெண்ட் இருக்குது, அவர் மேலேயும் இருக்குன்னு தான் அர்த்தம்.
ஆனால் சம்மந்தம் இல்லைன்றாரு, எனக்கு மாமனாருக்குமே சம்மந்தம் இல்லைன்றாரு அவரு.
அப்புறம் ஏன் உங்கள் வீட்டுக்கு இடி வருது? ரைட்டா?
சரி. ம்.
மாமனாருக்கு சம்மந்தம் இல்லை, அவர் பொண்ணோட மட்டும் சம்மந்தம் இருக்கா? அது என்ன சம்பந்தம்? அது என்ன கதையாக இருக்குது? மாமனாருக்கு எனக்கு சம்ம
இல்லை, அந்த குடும்பமே ஆதவர்ஜுனோட அரசியல் விவகாரங்களுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அறிக்கையை விட்டாங்க.
அதெல்லாம் விடலாம் சார் அறிக்கை. சார்லஸ்னு ஒரு பையன் இருக்கான், பிஜேபியில் தான் இருக்கான், பாண்டிச்சேரியில் இருக்கான். முழுக்க முழுக்க பாண்டிச்சேரி அரசியலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கவன் வந்து சார்லஸ் தான். அவன் பிஜேபியில் இருக்க சார்லஸ்க்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு மார்ட்டின் சொல்வாரா?